0.1 மீட்டர் ஆழம் உள்ள கோள வடிவ, ஆரமுள்ள கோள வடிவ கடத்தியின் பரப்புக்கு சற்று மேலே 0.036 நியூட்டன் பை கூலும் மின்புலத்தை உருவாக்க தேவையான எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அது கோளத்தின் ஆரம் 6 கொடுத்துருக்காங்க. அது வந்து 0.1 மீட்டர். அதே மாதிரினா மின்புலத்தின் மதிப்பு வந்து உங்களுக்கு 0.036 நியூட்டன் பை கூலும் கொடுத்துருக்காங்க. நமக்கு மின்புல செறிவுக்கான வாய்ப்பாடு வந்து என்னென்னா E is equal to 1/4 pi epsilon naught Q by R square. இங்கே கூங்கிறதுங்கிறதுனா உங்களுக்கு வந்து இப்போ எலக்ட்ரான் எண்ணிக்கை கேட்குறதால நம்ம என்ன பண்ணுறோம், இந்த குவாண்டம் மக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து என் மதிப்பு வரும் பார்த்தீங்களா, கியூ எண்ணி அந்த மதிப்பு இங்கே பார்த்தீங்கன்னா, ஏன்னா கியூக்கு டேரெக்டாக கொடுக்கல, அவங்க டேரெக்டாக கொடுக்காத போது என்ன பண்ணணும், என்ன கேட்டிருக்காங்க வேறு. ஓகேவா? அப்போ இந்த ஃபார்முலா பயன்படுத்தணும். அப்போ இந்த ஃபார்முலா இங்கே பயன்படுத்தணும், அது கியூக்கள் எண்ணி. அப்போ என்ன வரும், 1/4 pi epsilon naught NE அப்படிங்கிறது கியூக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய NE by R square. அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்கே பயன்படுத்திருக்கோம். இங்கே ஒரு கியூக்குள்ள எண்ணிங்களா இங்கே பயன்படுத்திருக்கோம். அப்புறம் என்ன எலக்ட்ரான் எண்ணிக்கை கேட்டிருக்காங்க, எது கேட்குறாங்களோ அதை வெளில எடுக்கணும். அப்போ n equal to 4 pi epsilon மேலே வந்துருமா? ஓகேவா? 1/4 pi epsilon. இதையும் வந்து என்னென்னா நம்ம வந்து 9 10 பாயிண்ட் போட்டுக்கிட்டு கூட பண்ணலாம். இது என்னென்னா பாருங்களேன், 9 into 10 power 9, ஏன்னா 1/4 மதிப்பு NE by R square, அந்த இது கூட சீக்கிரம் செய்ய முடியும். இப்போ n equal to E into R square. ஓகேவா? இங்கே வந்து பாக்கியெல்லாம் என்ன வந்துருக்கும், கீழே வந்துடும். 9 இன்ட்டு 10 பவர் 9 இன்ட்டு 1.6 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 19. எவ்வளோ இ மதிப்பு சொல்லியிருக்காங்க, ஒன்றும் இல்லை. E by capital E R square மதிப்பு இங்கே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 0.036 இன்ட்டு ஆர் ஸ்கொயர் என்ன 0.1 ஸ்கொயர்னா 0.1 இன்ட்டு 0.1 பை 9 இன்ட்டு 10 பவர் 9 1.6 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 19. அதுதான் இங்கே இருக்குது. ஓகேவா? அப்போது இதெல்லாம் வந்து நம்ம சுருக்கலாம். இது எப்படி எழுதலாம்னா உங்களுக்கு வந்து 16 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 20ன்னு எழுதலாம். 0.1 0.1 எழுதலாம். 1 இன்ட்டு இங்கே ஒரு 10 பவர் மைனஸ், இங்கே 10 பவர் மைனஸ் 2 எழுதலாம். 0.036 எப்படி எழுதலாம்னா உங்களுக்கு 36 இன்ட்டு 3 டிஜிட் 10 பவர் மைனஸ் 3 எழுதலாம். ஓகேவா?
அப்போ இதெல்லாம் செஞ்சு உங்களுக்கு சிம்ப்ளிஃபை பண்ணணும்னு வச்சுங்களேன், உங்களுக்கு 360 பை 34 வரும். ஏன்னா கீழே உள்ள 10 பவர் மைனஸில் உள்ளதெல்லாம் மேலே வரும்போது, இங்கே 10 மைனஸ் 20 இருக்குல்ல, இங்கே 9 10 மைனஸ் 11 வரும். மேலே வரும்போது ப்ளஸ் 11 ஆயிரும். அது மாதிரிலாம் சிம்ப்ளிஃபை பண்ணி பண்ணோன்னா இங்கே இந்த 360 பை 344 இன்ட்டு 10 பவர் 5ன்னு வரும். 360 பை 144 தான் எவ்வளவு? ரெண்டு புள்ளி அப்ராக்சிமேட்டாக 2.5 வரும். ஸோ 2.5 இன்ட்டு 10 பவர் 5, ஆப்ஷன் சி 2.5 into 10 power 5 என்பது தான் சரியான விடை.